என்னன்னா, இந்த கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டத்தில் தளி, ஓசூர், வேப்பனப்பள்ளி இந்த மூணு தொகுதியிலையும் பிறந்த குழந்தை ஒரு வருஷத்து குழந்தை நூறு வருஷம் பையன் வரைக்கும் மனித வரைக்கும் எல்லாம் தெலுங்கு, தமிழ், கன்னடா சரளமா பேசுவாங்க. ஸோ நாங்கெல்லாம் படிக்கும் போது சின்ன வயசுல இங்க கன்னடம், தெலுங்கு இருந்தது. இப்போ இல்ல, காணாம போயிடுச்சு. So அதனால மறுபடியும் இங்க மாநில தலைவர் திரு அண்ணாமலை சொன்ன மாதிரி மும்மொழி கொள்கை தமிழ்நாட்டுக்கு வேணும். எல்லாருமே திறமையான ஆளுங்களா இருக்கணும். எவ்வளவு படிக்கிறோமோ அவ்வளவு திறமையான ஆளுங்க ஆகும். இந்த நாடு முழுக்க சுத்தணும்னா மொழி அதிகமா கத்துக்கணும். அதனால தமிழ்நாட்டுக்கு முக்கியமா வேணும். அந்த மாதிரி நாம ஒரு ஒரு வீடா போகும்போது எவ்வளவு பேருக்கு தெரியும் வரவேற்புனா, இதெல்லாம் எனக்கு தெரியும் கண்டிப்பா. இந்த கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டம் ஒரு லட்சம், இந்த தொகுதியில மட்டும், தெளிவு தொகுதியில மட்டும் ஒரு லட்சம் கையெழுத்து நாங்க வாங்குறோம். ஒரு வீட்டுல நாலு பேர், அஞ்சு பேர், அஞ்சு பேர் போடுறாங்க. அவங்களும் சேர்ந்து வந்து கையெழுத்து போடுறாங்க. காரணம் என்னடான்னா மொழி மேல அவ்வளவு பற்று இருக்குங்க. அதே மாதிரி இந்த ஒரு ஒரு கையெழுத்து ஒரு ஓட்டா மாறும். ஏன்னா பிஜேபி கட்சின்றது ஏதோ சாதாரணமா ஓட்டுக்கான கட்சி மட்டும் கிடையாது, இந்த தேசத்துக்கான கட்சி, இந்த தர்மத்துக்கான கட்சி. அதனால இன்னைக்கு கெலமங்கலம் பேரூராட்சியில மிகப்பெரிய வரவேற்பு எங்களுக்கு. சோ மக்கள் மத்தியில போகும்போது, வீடு வீடா போகும்போது இதெல்லாம் ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை தமிழ்நாட்டில் கொடுக்கணும்னு சொல்லி எனக்கு நூறு பர்சன்ட் நம்பிக்கை இருக்கு. பாரத் மாதா கி.